Entrance of the Tibetan camp. Tibetan.
Hi guys, welcome back to my YouTube channel. நாம் இந்த வீடியோவில் வந்து டிபேட்டுக்கு போக போகிறோம். அதாவது டிபெட்டின் செட்டில்மெண்ட், இந்தியா முழுக்கவும் வந்துட்டு டிபெட்டின் வந்து செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லி அங்கங்கே அவங்களோட கிராமங்கள் இருக்குது. அதாவது சைனா டிபெட் மேலே வந்து போர் தொடுக்கும்போது அங்கேருந்து தலாய் லாமா அதுக்கப்புறம் அவங்களோட ஆதரவாளர்கள் வந்துட்டு டிபெட்லேருந்து இந்தியாவோட இந்தியாவுக்கு வந்து ஆதரவு தேடி வராங்க. அப்போ வந்து இந்தியா வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து தங்கும் இடமும் வந்துட்டு வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட வந்த எல்லாத்துக்குமே வந்து இந்தியா கூட தலாய் லாமா பேசி ஒரு செட்டில்மெண்ட்டாக இந்த முடிவுக்கு வராங்க. அதாவது அவங்களுக்கு எந்த இடத்துல பிடிக்குதோ அந்த இடத்துல இருக்கிறதுக்கான வாழ்வாதாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு கவர்மெண்ட் வந்துட்டு உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து செலக்ட் பண்ணி அவங்கவுங்க நல்ல நல்ல இடத்துல வந்துட்டு அவங்க உட்கார்றாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதாவது நம்ம போக போகிறது வந்துட்டு எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கிறாங்க. அதில் நம்ம கர்நாடகா தமிழ்நாடு எல்லையான அந்த பிளேஸுக்கு தான் நம்ம போக போகிறோம். அதாவது நம்ம டிபெட்டுக்கு போனால் எந்த லெவலுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு புதிய அனுபவம் கிடைக்குமோ அதே லெவலுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். நான் வந்து இது ஆல்ரெடி ரெண்டு ஒரு டைம் போயிருக்கிறேன். ஆனால் அந்த டைமில் வந்து நான் வீடியோ பண்ணலை. ஆனால் இந்த டைமில் நான் வீடியோ பண்ணுறதுக்காக போயிட்டு வரோம். இப்போது வந்துட்டு நம்ம கர்நாடகா வழியாக நம்ம டிபெட்டன் கேம்புக்கு நம்ம போக போகிறோம். அதாவது இப்போது லொக்கநலை அப்படின்ற கிராமத்தை தாண்டி தான் போகிட்டுருக்குறோம். இந்த கிராமமும் கூட தமிழ் தமிழ் மத் அதுக்கப்புறம் கன்னடா இது ரெண்டுமே பேசக்கூடிய மக்கள் வந்து இங்கே இருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு நாம் போகிற டைம் வந்துட்டு நல்ல மழை காலம் அப்படின்றதுனால மோடமாகவும் இருக்குது, வெயில் அதிகமாக இல்லை. அதில் பார்க்குறதுக்கு நல்லா பசுமையாகவும் இருக்கிறதுனால பயணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல அனுபவம் கூட கிடைச்சிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பாருங்கள், போயிட்டு இருக்கும்போது சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல பசுமையோட செழிப்பாகவும் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இது வந்துட்டு ஒரு நம்ம ஊட்டிக்கு போகக்கூடிய அனுபவம் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி தானே பிளேஸ் இது. ஏன்னா இங்கே நடக்கிற விவசாயம் கூட அந்த மாதிரி தான் இருக்கும். உருளைக்கிழங்கு, அப்புறம் பீட்ரூட்டு, அப்புறம் பூண்டு, கேரட்டு, இந்த மாதிரியான பீன்ஸ், இந்த மாதிரி விவசாயம் தான் இந்த அழகு அதிகமாக நடக்கும். அது மாத்திரம் இல்லாமல் தரக்காரி இந்த மாதிரி அதாவது வெஜிடேரியன் இந்த மாதிரி தான் அதிகமான இந்த விவசாயம் பண்ணுவாங்க. இந்த விவசாயம் வந்துட்டு போகக்கூடிய மார்க்கெட் அப்படின்னு சொல்லப்போனால் கோயம்புத்தூர் தான். ஏன்னா இங்கேருந்து இப்போ வர்றதுக்கு சத்தியமங்கலம், அது விட்டால் கீழே ஈரோடு வழியாக அவங்க வந்துட்டு கோயம்புத்தூருக்கு போவாங்க. அதிகமான இந்த மார்க்கெட் இங்கே இருக்கிற விவசாயிங்க வந்துட்டு கோயம்புத்தூரோட மார்க்கெட்டை நம்பி தான் வாழ்வாதாரம் இருக்குது. இந்த போகும் வழியிலேயே நாம் பார்த்தோன்னாவே தெரியும், ரெண்டு சைடுமே வீடு வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரோடு வீட்டு ரோட்டு முன்னாடியே இருக்கிறதுனால ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்க்குறதுக்கு அவ்வளோ சாந்தமாகவும் மன நிம்மதியோடு நிறைந்த வாழ்க்கை அமைஞ்ச மாதிரி தான் இருக்கும். இந்த ரூட்டில் இப்போ ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் இந்த டைமில் மழை மழை பெய்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஆல்ரெடி பேஞ்சிருக்குது. நான் வரும்போது மழை இல்லை. நாம் போகும் வழியில் இப்போது முன்னாடி வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சோழிகர் கிராமம் அப்படின்னு, அதாவது மலைவாழ் மக்கள் வாழ்ந்த கிராமம் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்துக்குள்ளே போயிட்டு ஒரு ஏரி இருக்குது. அந்த நல்ல தண்ணி இப்போ வந்து மழை பெஞ்சதுனால நீர் நிறைஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், சோழியர்கள் அப்படின்ற இந்த மலைவாழ் மக்களோட உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். உள்ளே போயிட்டு அங்கே வந்து அந்த டேமும் வந்து போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டிபெட்டன் கேம்புக்கு போக போகிறோம். காலையில் இப்போ வந்து என்ன நான் போயிட்டுருக்கிற டைம் வந்துட்டு ஒரு பத்து மணி இருக்கும். அதனால் எல்லாருமே வேலைக்கு போகிற போயிருப்பாங்க. இங்கே ஜனங்க கம்மியாக இருக்கிறாங்க. ரெண்டு சைடுமே அவங்களோட வீடுங்க தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு இந்த எல்லை முடிவாயிருக்கும். திருப்பியும் அதுக்கப்புறம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்டு ஆரம்பமாகும். அந்த ஃபாரஸ்ட்டை ஒட்டி தான் வந்துட்டு இங்கே ஒரு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் நல்ல ஒரு பார்க்குறதுக்கு நல்ல சூப்பரான வியூவில் ஒரு டேம் இருக்குது. அதை தான் பார்க்க போயிட்டுருக்குறோம். இங்கே ஒரு கேட்டு தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல தான் வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம இதுக்கப்புறம் நடந்து போகலாம். ஏன்னா அந்த கேட்லேருந்து ஃபாரஸ்ட்டோட எல்லை ஆரம்பமாகுது.
ಇಲ್ಲಿ ಮೇಲ್ಗಡೆ ಕೆರೆಯಲ್ಲಿ ನೀರಿದೆಯಾ? ಇದೆಯಾ?
ஆடு மேய்க்கிறதுக்காக காலையிலே பாருங்க ஓட்டிகிட்டு போயிட்டுருக்குறாங்க.
இங்கே வந்து முழுக்க முழுக்க ஒரு முழு கிராம வாழ்க்கை தான் இங்கே இருக்கும். ஒன்று ஆடு மேய்க்கிறது, அது இல்லாமல் விவசாயம், இது ரெண்டு சார்ந்த மக்கள் தான் இந்த இருக்கிறாங்க. முன்னாடி அங்கே தெரியுது பாருங்கள், அங்கே தான் நம்ம போக போகிறோம். அது ஒரு ஏரி இருக்குது, அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு போகலாம்.
ವಾಪಸ್ಸು
மழை வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க பாருங்கள், சின்ன சின்ன தூறல் போட்டுட்டு இருக்குது.
ಊಟ ಬೆಳಗ್ಗೆ ಮಾಡಿದ್ರೆ ಅಷ್ಟೇ.
இவர்கிட்ட நான் கேட்டேன், சாப்பாடு சாப்பாடு எடுத்துகிட்டு போனீங்களா அப்படின்னு. இல்லை அப்படின்னு சொன்னார். அதாவது காலையில் சாப்பிட்டுட்டு ஆடு மேய்க்க போனார் அப்படின்னா திருப்பி மூணு மூன்றரைக்கு தான் ரிட்டர்ன் வருவார். அது வரைக்குமே சாப்பாடு எதுவுமே இல்லை, வீட்டுக்கு வந்ததப்போ தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து கன்னடா மக்கள், இங்கே இருக்கிறவங்க மலைவாழ் மக்கள் வந்து கன்னடா பேசுகிறக்கூடிய மலைவாழ் மக்கள் இவங்க. பின்னாடி தெரியுது பாருங்கள் ஏரி, அதாவது நல்ல தண்ணி வந்து நல்லா நிறைஞ்சிருக்குது. ஏன்னா ரெண்டு மலையும், அதாவது அந்த முன்னாடியே தெரியுது பாருங்கள், அது வந்துட்டு பிஆர் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிலிரங்கன பெட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலையில் அங்கே வந்துட்டு அதிகமான மழை பெஞ்சுச்சுன்னா இந்த இடத்துல வந்து மழை மழை வந்து அதிகமாகும். காற்று ஓட்டமும் அதிகமாக இருக்குது, காற்று ரொம்ப ஃபோர்ஸாக வீசிட்டு இருக்குது. பாருங்கள் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அந்த அங்கே பாருங்கள் இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு. இங்கே நிற்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால் இங்கே ஒரு போர்டு தெரியுது, அந்த போர்டு பக்கத்துலேயே நான் நின்றுக்கிட்டேன். மழை நின்னதுக்கப்புறம் நாம் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அந்த தண்ணியை பார்த்துட்டு திருப்பியும் நம்ம ரிட்டர்னு ட்ராவல் பண்ணலாம்.
ಭಯಂಕರ ಗಾಳಿ.
மழையும் காற்றும் அதிகமாக அடிக்கிறதுனால காற்று செம்மையாக செம்ம ஃபோர்ஸு, பேச முடியல, நிற்கிறது கூட இடமில்லை. அதனால் இந்த போர்டு ஒன்று தான் நம்மளுக்கு வந்து தடுப்பு சுவர் மாதிரி இருக்குது. அதை விட்டால் நம்மளுக்கு வேறு வழியில் இங்கே தான் நிற்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் செம்ம ஒரு அட்வென்ச்சர் வீடியோ, நான் நினச்சி கூட பார்க்கல. மழை வர்றதுக்குள்ளே பார்த்துட்டு போயிடலான்னு நினச்சேன், ஆனால் மழை பிடிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி மழை வீசுது அப்படின்னு. இங்கே அந்த நம்ம கேம்புக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய டேம் இது. அதனால் இங்கே நிறைய பேர்த்துக்கு தெரியாது இங்கே இருக்கிற டேமு. இங்கே லோக்கலில் யாராவது தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு வந்து பார்த்துட்டு போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுவும் மழை பெய்கிற டைம் அப்படின்றதுனால நல்ல டேம் நிறைஞ்சிருக்குது. பார்க்கறதுக்கும் செம்ம வியூ. ஏன்னா இந்த இடத்துல அதிகமான டூரிஸ்ட் ஸ்பாட்டு கிடையாது, பட் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பரான பிளேஸு. அங்கே பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்குது அப்படின்னு. இது வந்து தண்ணியோட லெவலை பார்க்குறதுக்கோசரம் கட்டியிருக்கிறது இது. பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களுக்கு வந்துட்டு இங்கேருந்து தான் தண்ணி வந்துட்டு பாசனத்துக்காக திறந்து விடக்கூடிய இடம் இது.
வெயிலுன்றதே கிடையாது, ஃபுல்லாகவே மோடம் போட்டிருக்குது. அந்த மலையோட அந்த உச்சி தெரியுது பாருங்கள். அந்த உச்சியில் வந்துட்டு காஃபி எஸ்டேட் இருக்குது. அதாவது டாட்டாவோட காஃபி எஸ்டேட் அது. அங்கே வந்துட்டு யாருக்குமே அலௌடு கிடையாது. அப்படி போனாலுமே அங்கே வந்துட்டு வீடியோவோ அது மாதிரி பண்ண அலௌடு கிடையாது, பண்ணவும் விட மாட்டாங்க. ஒரு ஏழு எட்டு கேட்டு செக் போஸ்ட் இருக்குது. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டோட கண்ட்ரோலு. அப்படி போகணும் அப்படின்னா கூட அங்கே இருக்கிற ஃபாரஸ்ட்டோட பர்மிஷன் இருந்தால் தான் போக முடியும். ஆனால் பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குதுங்க பாருங்கள். இந்த விவசாயிங்க வந்துட்டு காவலுக்கோசம் காவல் காட்டுறதுக்கோசரம் அந்த மரத்தில் ஒரு சின்னதாக கூடு மாதிரி கட்டுறாங்க பாருங்க. அது மழை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ரெயின் கோட் தூக்கிட்டு வந்தால் இப்போ ரெயின் கோட் போட்டுக்கிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு முன்னாடி வண்டிக்கு போயிட்டு வண்டியிலேருந்து நம்ம திருப்பியும் கேம்புக்கு, டிபெட்டன் கேம்புக்கு போகலாம். மெயின் ரோடுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். திருப்பியும் நம்ம உடையர்பாளையம் அப்படின்ற இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்குறோம். சத்தியமங்கலத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா முன்னாடி நம்மளுக்கு வந்துட்டு டைரெக்டாக நீங்கள் சத்தியமங்கலம் விட்டு கிடைக்கக்கூடிய ஊர் வந்துட்டு இந்த உடையர்பாளையம் தான். நம்ம கர்நாடகா வழியாக வந்தோம் அப்படின்னா மாதேஸ்வரன் மலை, அதுக்கப்புறம் கொள்ளைக்காலம் அப்படி போகிற வழியில் ஹனூர் அப்படின்னு ஒரு ஊர் கிடைக்கும். அங்கேருந்து நீங்கள் லெஃப்ட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இங்கே உடையார்பாளையத்துக்கு வந்து ரீச் ஆகலாம். அங்கேருந்து ஹனூர்லேருந்து சுமார் ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரம் வரும். ஆனால் இது வந்து இந்த வழியில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஊட்டிக்கு போன அனுபவம் கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரியான பிளேஸ் இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுற்றியும் பசுமை நிறைந்த காடு, அது மாத்திரம் இந்த விவசாயமும் அவ்வளோதான். இப்போ வந்துட்டு விவசாய மழையோட ஸ்டார்டிங்கு அப்படின்றனால விவசாயம் இப்போ தான் ஆரம்பமாகுது. இதே வந்து நல்ல நிற விவசாயம் காட்டில் எல்லாமே நிறைஞ்சிருக்கிற டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், மழை பெஞ்சு ஜஸ்ட் இப்போ தான் கொஞ்சம் கேப் விட்ருக்குது. மனசுக்கு இதமான ஒரு பயணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு வியூ இது. ஊர் பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம பயணம் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து டிபெட்டன் கேம்பை ரீச் பண்ணிடுறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இது எல்லாமே ஃபாரஸ்ட் ஏரியா வந்து முடிவுக்கு வர்ற இடம் இது. இந்த இடத்துலையும் இந்த ஃபாரஸ்ட்டு போகிற வழியில் வந்துட்டு யானைங்க, புலிங்க அதிகமான கிராஸ் ஆகக்கூடிய இடம் இது. இப்போ வந்து பகலில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னால தைரியமாக போகலாம். இதே வந்து நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் பார்த்து உஷாராக தான் வரணும்.
இப்போ ஊர் பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம வந்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம டிபெட்டன் கேம்பை வந்து ரீச் பண்ண போகிறோம். அந்த கேம்ப் வந்துட்டு ரோட்லேருந்து நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ரைட் சைடில் வந்துட்டு ஒரு ஆர்ச் தெரியும். அங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு ஆர்ச் தெரியுது. இங்கே இருந்து டிபெட்டன் கேம்ப் ஆரம்பமாகுது. சுமாராக ஒரு மூணாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மொத்தம் இருபத்தி ரெண்டு வில்லேஜ் இதுக்குள்ளே அமைஞ்சிருக்குது. இப்போ உள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். உள்ளே போனோம் அப்படின்னாவே நம்ம வந்து டிபெட்டனுக்கு வந்துட்டோம் அப்படின்ற ஃபீல் ஆகும். கண்டிப்பாக நம்ம வந்துட்டு நம்ம ஒரு கர்நாடகாவில் இருக்கிறோமோ ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிறோமோ அப்படின்ற ஃபீலு மறந்துடும் இந்த இடத்துலேருந்து. ஏன்னா உள்ளே இருக்கிற ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு கோயிலும் அவங்களோட எழுத்தும் சரி அந்த கோயிலும் சரி எல்லாமே அந்த லெவலுக்கு சேம் டிபெட்டியன் மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்துருப்பீங்க. பார்த்துருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும் உங்களுக்கு. இங்கே டிபெட்டியன் கேம்ப்பு அப்படின்றது வந்துட்டு இவங்களது வந்துட்டு வில்லேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கிராமத்துக்கு ஒவ்வொரு பேர் அப்படின்றது கிடையாது. இங்கே என்ன அப்படின்னா A village, B village, C village அப்படின்ற நம்பர் வச்சு தான் இவங்க வந்துட்டு அந்த வில்லேஜை வந்துட்டு நோட்டேட் பண்ணுவாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு வில்லேஜ் இருக்குது. ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் அவங்களுக்கான ஒரு கோயில், அப்புறம் போதனைக்கான அந்த ஸ்கூலு, அது எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். இப்போ முழுக்க முழுக்க நம்ம வந்துட்டு இந்த கேம்புக்குள்ளே தான் இருக்கிறோம். அதாவது டிபெட்டியன் செட்டில்மெண்ட் உள்ளே போயிட்டுருக்குறோம். சுமார் தூரம் ட்ராவல் பண்ணணும். ட்ராவல் பண்ணி உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு முன்னாடி அங்கே ஒரு கோயில் தெரியுது பாருங்கள். அதாவது கோயிலோட கோபுரம் அந்த மாதிரி இவங்களோட ஸ்டைலில் கட்டிக்கிறாங்க. இன்னமும் வேலைகள் நடந்துகிட்ருக்கு இந்த சைடில். டிபெட்டுக்கு வந்தோம் அப்படின்னா எப்படி இருக்குமோ அதே அனுபவம் தான். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வந்திருக்கிறவங்களுக்கு தெரியும், வராதவங்க வந்துட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக டிபெட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி அனுபவம் கிடைக்கும். இந்த சைட்லேருந்து போக முடியாது, கேட் சாத்திருக்கிறாங்க. நான் பேக் சைட்லேருந்து போய் உள்ளே போய் பார்த்துட்டு அப்புறம் உள்ளே எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வரலாம். இங்கே பாருங்கள், welcome we village அப்படின்னு போர்டு இருக்குது. அதாவது மொத்தம் இருபத்தி ரெண்டு, இது வந்து இருபத்தி ரெண்டாவது வில்லேஜு.
நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை லாஸ்ட் டைம் வந்திருந்தேன். அப்போ வந்துட்டு கோயில் ஓப்பனாக இல்லை. ஆனால் இப்போ வந்துட்டு இவங்களோட டைமிங்ஸ் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் நாலு அஞ்சு மணி வரைக்கும் எப்போ வந்தாலுமே கோயில் ஓப்பனாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டுக்கிட்டு தான் நான் வந்தேன். இப்போ போய் பார்க்கலாம். உள்ள கோயில் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உள்ளே போயிட்டு நம்ம பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இங்கே வந்து சைடில் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து நம்ம உள்ளே நடந்து போகலாம். எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். உள்ளே வந்தோம் அப்படின்னாவே நம்ம வந்துட்டு ஒரு இந்தியாவில், அதாவது நம்ம தமிழ்நாட்டிலேயோ ஒரு கர்நாடகாவிலையோ இருக்கிற அந்த ஃபீலே கிடைக்காது. முழுக்க முழுக்க நம்ம டிபேட்டுக்கு போகிற மாதிரி ஒரு அனுபவம். ஏன்னா அந்த அவங்களோட அந்த பில்டிங்கும் சரி, அவங்களோட ஆர்ட்டும் சரி, அந்த பெயிண்டிங்கும் சரி, எல்லாமே முழுக்க முழுக்க அந்த டிபேட்டனோட கல்ச்சர் அப்படியே எடுத்து காட்டுது. உள்ளே பூஜை நடந்துகிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்க்கலாம். நான் உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி இவங்களை கேட்டேன், இங்கே பூஜை நடந்துட்டு இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாமா அப்படின்னு. அவங்க வந்து எந்த தொந்தரவும் இல்லை, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் உள்ளே வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன். நான் பர்மிஷன் கேட்டுட்டு தான் உள்ளே வந்தேன். ஆனால் இருந்தாலுமே இங்கே வந்துட்டு யாருனாலுமே உள்ளே வந்து பார்க்கலாம், அந்த எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது. பட் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு இந்த மாதிரி பூஜை நடக்கும்போது பர்மிஷன் கேட்டு போகிறது தான் ஒரு நாகரிகம் இருக்கும் அப்படின்னு நான் கேட்டுட்டு உள்ளே வந்தேன். அவங்க யாருமே நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நாமளும் வந்துட்டு அவங்க யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே ஒரு டொனேஷன் பாக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. நம்மளால் முடிஞ்சுன்னா டொனேஷன் கூட பண்ணலாம்.
அவங்க மொழியில் வந்துட்டு அவங்க ஏதோ புக்கை படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மேளத்தை அடிக்கிறதும், அதுக்கப்புறம் அந்த சங்கு இருக்குது, அந்த சங்கோட முழங்கும் முழங்கும் சத்தத்தை கேட்கலாம். அந்த கதவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தாப்பால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை கூட அந்த டிசைனை அது சேம் அதே மாதிரியா இருக்குது பாருங்கள். இப்போ உள்ளே சுற்றி பார்த்துட்டு நம்ம வெளியில் வந்து பார்க்கலாம். வெளியில் பார்த்துட்டு திருப்பி முன்னாடி போய் பார்க்கலாம். ஒரு வில்லேஜ் அப்படின்னு நெக்ஸ்ட் வில்லேஜ் போய் பார்க்கலாம். இவங்களுக்காக செப்பரேட்டாக இவங்களுதே ஒரு தனியான தனி எம்எல்ஏ மாதிரி, ஒரு சிஎம் மாதிரி, அதுக்கப்புறம் இவங்களுதே செப்பரேட்டான ஒரு கலெக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே வந்து அவங்க ஆளுங்களே மெயின்டைன் பண்ணுறாங்க. திருப்பி அங்கேருந்து நான் முன்னாடி போகிறேன். முன்னாடி போகும்போது ஒரு இன்னொரு வில்லேஜ் இருந்தது. அங்கேயும் இந்த மாதிரி ஏதோ கோயில் இருக்குமா அப்படின்னு கோசரம் போய் பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கிறேன் நான். ஏன்னா கீழே நான் போய் பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறேன். ஆனால் கீழே போய் பார்க்க அங்கே ஜனங்க யாருமே கிடையாது. ஊரே ஃபுல்லாக சைலண்ட்டாக இருந்தது. ஒரு பாஸ்கெட் பால் கிரவுண்ட் இருக்குது. உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு எந்த இடமும் கிடையாது. அதனால் நான் பேக்கில் போயிட்டு யாராவது இருந்தாங்கன்னா கேட்டு வரலாம் அப்படின்னு போயிட்டுருக்கிறேன்.
अंदर कैसे जाएगा?
இவங்கக்கிட்ட நான் கேட்டேன் டெம்பிளுக்கு போகிறது அப்படின்னு.
ಒಳಗಡೆ ದೇವಸ್ಥಾನ ಒಳಗಡೆ ಹೆಂಗೆ ಹೋಗೋದು?
டெம்பிள் அப்படின்னு கேட்டதுமே அவங்க சொன்னது மேலே தான் டெம்பிள் இருக்குது, இது வந்துட்டு வில்லேஜு, இங்கே வந்துட்டு ஜஸ்ட் கிராமம், இதை சுற்றி பார்த்துட்டு இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ಅಲ್ಲಿಯಾ? ವಿಲೇಜಾ? Thank you.
அதனால் நான் திருப்பியும் ரிட்டர்ன் போக போகிறேன். இந்த இடத்துல அவங்க வந்து வீடு கட்டி வாழ்வாதாரத்தை ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற நிலத்தை வந்துட்டு அவங்க விவசாயம் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் யாருக்குமே விற்க முடியாது. அதுதான் கவர்மெண்ட்டோட இது.
மறுபடியும் நம்ம வந்த இடத்துக்கு என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். திருப்பியும் இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் பார்க்கலாம். அதாவது ஃப்ரண்ட்டில் நம்ம இன்னும் இங்கே பார்க்கல, அதனால் இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு திருப்பியும் முன்னாடி போகலாம். அந்த ஆர்ட் பாருங்கள், ஆர்ட்டு, அதுக்கப்புறம் அந்த சிங்கத்தோட சின்ன சின்ன அந்த ஓவியமெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இப்போ அங்கேருந்து திருப்பியும் முன்னாடி போகலாம். முன்னாடி போயிட்டு இன்னொரு வில்லேஜு அங்கே போய் பார்க்கலாம். இன்னொரு வில்லேஜு இங்கே வந்து ஸ்கூலு காலேஜு இருக்குதுன்னு இப்போ எல்லாம் நடந்துட்டுருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா MrKalipoli அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ மூலியம் உங்களை சந்திக்கிறேன். அதே வரைக்கும் உங்களை விடைபெறுவது MrKalipoli அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா ஒரு டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.